வணக்கம் நேயர்களே. எழுத்தாளர் shyamala madhu எழுதிய விரகதபம் கொண்டேனடா அந்த கதையை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். வாசிப்பது நான் உங்கள் ஆர்ஜே அமிர்தா. கதையை கேட்போமா? ஏ யாஷு, ப்ளீஸ் டி, எனக்காக கடைசியா இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுடி, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சிக் கொண்டிருந்தாள் அவளது ஒரே தோழி லாவண்யா. போடி, ஒவ்வொரு வாட்டியும் கடைசியா ஒரே ஒரு ஹெல்ப், கடைசியா ஒரே ஒரு ஹெல்ப்னு நீ கேக்குற. ஆனா உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கடைசியில என் அண்ணன் கிட்ட திட்டு வாங்குறது என்னமோ நான் தான் என்று சலிப்போடு கூறினாள் யாஷிகா. காட் ப்ராமிஸ் டி, இதுதான் கடைசி ஹெல்ப். இது மட்டும் நீ எனக்கு பண்ணிட்டேனா நான் அரவிந்த கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிடுவேண்டி என்றாள் லாவண்யா. லாவண்யா அவளது குடிகார தந்தையின் பிடியிலிருந்து மீண்டு அரவிந்தை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாகிவிட்டால் நல்லது என்று நினைத்த யாஷிகா தன் தோழிக்கு உதவ முன் வந்தாள். ம், சொல்லு, அப்படி என்னதான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும், பண்ணி தொலைக்கிற என்றாள் அவள். சற்று தயக்கத்துடன் அவளுக்கு வேண்டிய உதவியை கூற ஆரம்பித்திருந்தாள் லாவண்யா. அது வந்து அது வந்துடி யாஷு என்று அவள் இழுக்க, ஏச்சி இழுக்காத, ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லு என்று சற்று கோபத்துடன் கூறினாள் யாஷிகா. ஒரு பெரிய பணக்காரனோட குழந்தைக்கு சரகேட் மதரா இருக்க அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி காசு வாங்கியிருக்கேண்டி என்று லாவண்யா கூறியதும் அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்த யாஷிகா, என்னடி பேசிட்டு இருக்க நீ? அப்படி என்ன உனக்கு பண தேவை இருக்கு இப்போ? உனக்கு எவ்ளோ பணம் தேவைனாலும் என்கிட்ட தானே கேப்ப. என்னைக்காவது நீ கேட்டு நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இருக்கேனா? நீ எவ்ளோ கேட்டாலும் கொடுத்திருக்கேன்ல. இப்ப மட்டும் என்ன டேஷுக்குடி இப்படி ஒரு வேலைய பண்ணி வச்சிருக்க? நீ இப்படி பண்ணது மட்டும் என் அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னு வெய்யு, உன்னையே அடிச்சு கொன்னுடுவான். பத்தாததுக்கு இதுல நீ என்ன வேற கோத்து விட பாக்குறியா? என் அண்ணன் என்ன கொன்னே போட்டுடுவான் என்று மூச்சு விடாமல் பேசினாள் யாஷிகா. யாஷு ப்ளீஸ், நான் சொல்றத ஃபர்ஸ்ட் முழுசா கேட்டுட்டு அப்புறம் உன் பதில சொல்லுடி என்று கண்கள் கலங்கியபடி லாவண்யா கூற, எப்ப பார்த்தாலும் இப்படி அழுது தொலைக்காதடி, எனக்கே கடுப்பா இருக்கு, அப்புறம் அந்த அரவிந்தே உன்னை விட்டு ஓடி போயிடுவாரு என்று கூறிய யாஷிகாவின் கைகளை பிடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்திருந்தாள் லாவண்யா. என்னாச்சுடி, ஏன் இப்படி அழற? கொஞ்சம் அழறத நிறுத்திட்டு என்னாச்சுன்னு சொன்னாதானே எனக்கு புரியும் என்று யாஷிகா கேட்க, நான் இப்போ டூ மந்த்ஸ் பிரெக்னன்ட் டி. இப்ப மட்டும் எனக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் நடக்கலனா நீ சொன்ன மாதிரியே நிஜமாவே அரவிந்த் என்னை விட்டுட்டு போயிடுவாண்டி என்று கதறி அழுதாள் லாவண்யா. என்னடி சொல்ற? கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ பிரெக்னண்டா? எப்பவுமே என் கூட தானடி இருப்ப, இது எப்ப நடந்தது என்று அதிர்ச்சியில் அவள் கேட்டுக்கொண்டிருக்க, ஒரு நாள் அரவிந்த் பர்த்டேன்னு அவன் வீட்டுக்கு போயிருந்தப்போ நடந்ததுடி. வீட்ல வேற யாருமே இல்ல. ஆனா தப்பு எங்க ரெண்டு பேரும் மேலையும் தான். We can't control our self. நான் சொல்ல வர்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்றாள் அவள்.
ஓகே ஓகே விடு, எல்லாம் நல்லது தானே. நீ இப்போ கன்சீவா இருக்க, அரவிந்த் கூட கல்யாணம் வேற நடக்க போகுது, கங்க்ராச்சுலேஷன்ஸ் டி என்று சந்தோஷமாக கூறினாள் யாஷிகா. Thanks D என்று சலிப்பாக அவள் கூற, என்னடி ஆச்சு இப்ப சொல்லு, என்ன பிரச்சனைன்னு? எப்பவுமே காசு ஏதாவது தேவைனா நான் உன்கிட்ட தானடி கேப்பேன். ஆனா இந்த டைம் அமௌண்ட் கொஞ்சம் அதிகமா தேவைப்படுது. அரவிந்த் பெருசா ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுனால ஒரு பெரிய பணக்காரனோட குழந்தைக்கு சரகேட் மதரா இருந்தா ஐம்பது லட்சம் கொடுக்கறதா கேள்விப்பட்டு நான் அங்க போயிருந்தேன். எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி காசெல்லாம் கூட வாங்கிட்டேன்டி. அதுக்கப்புறம் தான் நான் பிரெக்னெண்டா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சுது. நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே அரவிந்த் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண. அவனும் அவனோட அப்பா அம்மாவும் கூட கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க என்றாள் லாவண்யா. அப்போ அவ்வளவுதான், பிரச்சனை சால்வ்டு. உனக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த பணக்காரங்கிட்ட போயிட்டு சார் இந்தாங்க உங்க குழந்தைன்னு தூக்கி கொடுத்துட்டு அரவிந்த் கூட சந்தோஷமா வாழறத பாரு என்றாள் யாஷிகா. அதுதாண்டி இப்ப பிரச்சனையே. அரவிந்தோட அப்பா அம்மா கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதே என் வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தைக்காக தான். இப்போ என்னால எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம அந்த பணக்காரனுக்கு அவனுடைய குழந்தைய சுமக்கிறவங்க வெறும் சரகேட் மதரா மட்டும் இல்லாம அவனோட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்துதான் குழந்தை பெத்துக்கணுமா, தேவையா இருந்தா அவனோட பிசிக்கல் நீட்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணணுமா. இப்ப அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி காசு வாங்கினதுனால நான் முடியாதுன்னு சொன்னா அவன் என்னை என்ன வேணாலும் பண்ணுவாண்டி. உனக்கே தெரியும் எனக்குன்னு யாருமே இல்ல, ஈவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட. இருக்கிற ஒரே ஃப்ரெண்டும் நீதான். நீயும் என்ன கைவிட்டுட்டனா எனக்கு சாகிறத தவிர வேற வழி இல்லடி என்று அழுதாள் லாவண்யா. சரி சரி அழாதடி லாவண்யா, நீ சொன்ன மாதிரி இந்த சரகேட் மதர் கூட ஓகேடி. ஆனா யாரு என்னன்னே தெரியாத ஒருத்தன் கூட எப்படிடி பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவனுக்கு குழந்தை பெத்து கொடுக்கறது சொல்லு? அதுவும் என் அண்ணன் அப்பாவை பத்தி உனக்கே நல்லா தெரியும்ல. நான் யாரையும் லவ் கூட பண்ணக்கூடாதுன்னு வீட்ல ஒரு ஆம்பளை வேலைக்காரங்க கூட இல்ல. ஆனா என்னால உன்னையும் விட்டு கொடுக்க முடியாது என்று யோசித்தவளுக்கு மண்டையே வெடித்து விடுவது போல் இருந்தது. ஐந்து நிமிடங்கள் அங்கு மௌனமே நிலவி இருக்க அந்த மௌனத்தை உடைத்த யாஷிகா, சரிடி உனக்காக இதை நான் ஒத்துக்கிறேன் என்று அவளிடம் கூறினாலும் யாஷிகாவின் மனதிற்குள் ஒரு நெருடலாயிருந்தது. கடந்த ஒன்றரை வருடங்களாக உருகி உருகி காதலிக்கும் அந்த ஒரு தலை காதலை தனக்குள்ளேயே போட்டு புதைத்துக் கொண்டாள் அவள். யாஷிகா சம்மதம் சொன்னதும் தன் தோழியை அணைத்துக் கொண்ட லாவண்யா, ரொம்ப thanks D, ரொம்ப thanks Yashu. சத்தியமா சொல்றேன், நீ மட்டும் இதுக்கு ஒத்துக்கலனா நான் இதை சாப்பிடுறதை தவிர எனக்கு வேற வழியே இல்லடி என்று அவள் கைகளில் வைத்திருந்த விஷ பாட்டிலை காட்டியவுடன் அதிர்ந்த யாஷிகா, முட்டாளாடி நீ, எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் சாவு தீர்வு கிடையாது. பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வருதுன்னு தான் நம்ம யோசிக்கணும். விடு, இதுக்கு மேல இதை நான் பாத்துக்கிறேன். நீ எந்த கவலையும் இல்லாம ரிலாக்ஸா இரு. வயித்துல வேற குட்டி பாப்பா இருக்குல்ல, சீக்கிரம் அரவிந்த கல்யாணம் பண்ணிடி நீ. அரவிந்து குட்டி பாப்பா நீன்னு நிம்மதியா இரு என்று சந்தோஷமாக கூறிய தன் தோழியை பார்க்கும் பொழுது தனக்கென்று எதுவும் செய்யும் எந்த எல்லைக்கும் செல்ல நினைக்கும் யாஷிகாவை பார்க்க பெருமையாக இருந்தது லாவண்யாவிற்கு. திருமணத்திற்கு பிறகு தன் கணவனுக்கு மட்டும் சொந்தமாக வேண்டிய இந்த உடம்பை அவளது உயிர் தோழிக்காக இன்று வேறு ஒருவனுக்கு சொந்தமாக்க தயாராக இருந்தாள் யாஷிகா. அவள் காதலித்த அந்த நபரின் மேல் விரகதாபம் உண்டானது அவளுக்கு. காதலித்த ஒருவனை பிரியும் பொழுது பெண்களுக்கு ஏற்படும் பசலை நோய் அது. பின் யோசனை வந்தவளாய், அக்ரிமெண்ட்ல நீ சைன் பண்ணியிருக்கேடி, அப்புறம் நான் எப்படி இதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா என்று தன் சந்தேகத்தை கேட்டாள் யாஷிகா. நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனேயே அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டேன் யாஷு. என்னை இன்டர்வியூ பண்ணி எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிகிற வரைக்கும் கூட இருந்தது அவரோட அசிஸ்டன்ட் தான். சோ நான் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் தான் சொன்னாரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா ரெஃபர் பண்ணுங்க, எங்க பாஸுக்கு அவங்கள பிடிச்சிருந்தா மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் கிளியரா இருந்ததுன்னா நாங்க அவங்கள அக்செப்ட் பண்ணிப்போம்னு சொன்னாருடி என்றாள் லாவண்யா. அவள் கூறிய அனைத்திற்கும் யாஷிகா சம்மதிக்க அடுத்த நாள் அந்த அசிஸ்டன்ட்டை சந்தித்து செலக்ட் ஆனவள் வெர்ஜினிட்டி, கருமுட்டை வளர்ச்சி உள்ளிட்ட அனைத்திலும் தகுதி பெற இறுதியாக அவளது புகைப்படம் அவனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவளது புகைப்படத்தை பார்த்ததும் அவன் ஓகே என்று கூறிவிட யாஷிகாவிற்கு போனில் அழைத்த அவனது அசிஸ்டன்ட், உங்க போட்டோ பார்த்ததும் எங்க பாஸ் ஓகே சொல்லிட்டாரு. மத்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க சைன் பண்ண அந்த அக்ரிமெண்ட் காப்பியில இருக்கும். நான் ஒரு அட்ரஸ் அனுப்புறேன், உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்ச உடனே அந்த அட்ரஸுக்கு வந்துடுங்க என்றான் அவன். அதற்கு ஆ சரி என்று கூறினாள் யாஷிகா. எப்படி தனது குடும்பத்தினரை சமாளித்து முன்பின் தெரியாத ஒருவரின் வீட்டில் போய் இருப்பது என்று நினைக்கும் பொழுதே அந்த அக்ரிமெண்டில் கையெழுத்து போடும் பொழுது இல்லாத பயம் இப்பொழுது அவளை தொற்றிக் கொண்டது. லாவண்யாவிற்கு அழைத்தவள் தகவலை தெரிவிக்க தனக்கு பதிலாக இந்த உடன்படிக்கைக்கு தனது தோழி சம்மதித்தையும் தாண்டி அவள் அனைத்து மருத்துவ பரிசோதனையிலும் அவள் செலக்ட் ஆனதில் சந்தோஷமடைந்தாள் லாவண்யா. அரவிந்த் வீட்டிற்கு விஷயம் தெரிவிக்கப்பட அடுத்த முகூர்த்தத்திலேயே அவளது திருமண நாளை குறித்தனர். யார் இந்த யாஷிகா, அவளின் பின்னணி என்ன? அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.